எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நலம் தரும் நந்த சப்தமி நாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம அனைத்து தேவர்களும் கடவுள்களும் முனிவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய கோமாதாவை மனதில் நினைத்து எந்த குறிப்பிட்ட மூன்று விஷயங்களை செய்யணும், இப்படி நம்ம செய்வதால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக சப்தமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம மனதில் ஞாபகம் வரக்கூடியது ரத சப்தமி. ரத சப்தமியை தாண்டி இந்த நந்த சப்தமி அப்படிங்கிறது கோமாதாவை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள். நந்த சப்தமி பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய சப்தமி நாளை தான் நந்த சப்தமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். இந்த வருடம் நமக்கு இந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வந்திருக்கு. அப்படி அந்த விதத்தில் இந்த கோமாதா வழிபாட்டுக்கு உகந்த இந்த மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால பதிவை ரொம்ப கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே சரிவர கடைபிடிங்க. இந்த நந்த சப்தமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது கோபூஜை செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எத்தனை நாட்களில் கோபூஜை செய்தாலுமே தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கோபூஜை செய்யக்கூடியவர்களும் இருப்போம். அப்படி எத்தனை நாட்களில் நம்ம கோபூஜைகள் செய்தாலுமே இந்த குறிப்பிட்ட நந்த சப்தமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கோபூஜை செய்யும் பொழுது பதினாறு செல்வங்களையும் அனைத்து கடவுள்களுமே சேர்ந்து அருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கோபூஜை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கோமாதாவிற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாள். அப்படி அந்த கோமாதாவின் இடத்துல அனைத்து தேவர்களும் கடவுள்களும் முனிவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய காரணத்தால இந்த நந்த சப்தமி நாள் இன்னைக்கு நம்ம வீடுகளில் கோபூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. முதல் முறை கோபூஜை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா நந்த சப்தமி நாள் அன்னைக்கு தொடங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதுவும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய நந்த சப்தமியானது மார்கழி மாதத்துல வருது. அது மட்டும் இல்லாம கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான அருளை பெறக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், கோமாதாவை மனதில் நினைத்து செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கட்டாயமாக நமக்கு கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான நல்ல ஒரு வழியானது பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வ சேர்க்கையானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கோமாதாவை வைத்து பூஜை செய்வதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருடைய படத்தையும் முன்னிலைப்படுத்தி பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இரண்டாவது முக்கியமான விஷயம், முதல் விஷயம் வீடுகளில் கோபூஜை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக ஏற்றலாம். பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர், நெய், சாணம், கோமூத்திரம் இது அனைத்தையுமே கலந்து செய்யக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதால் கிடைக்கிற பலன் பற்றின தனி பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். அதனுடைய லிங்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாமல் பாருங்கள். உங்களால் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது தாராளமாக இந்த நந்த சப்தமி நாளன்னைக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் கோசாலை இருக்குது, உங்களுக்கு கோமியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீடுகளில் கோமியம் எடுத்துக்கிட்டு வந்து பூஜை அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கோமியத்தை மாவிலை வைத்து வீடு முழுவதுமே தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நந்த சப்தமி நாள் அன்னைக்கு நம்ம பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய கோமியத்தை வீடு முழுவதுமே தெளித்து விடக்கூடிய காரணத்தால வீட்டில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்திகளும் தீயவைகளும் வெளியேறுவதா நம்பப்படுது. அனைத்து நாட்களையுமே நம்ம கோமியம் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட நந்த சப்தமி நாள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாள். உங்களுக்கு கோமியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த கோமியத்தை வீடு முழுவதுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி காலை நேரத்தில் நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது நீங்கள் தெளிக்கக்கூடிய நீரில் கொஞ்சமாக கோமியத்தை கலந்துட்டு தெளிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அதே மாதிரி வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போட முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம நாளைய நாள் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. பசுஞ்சாணம் பெருசாக நீங்கள் தெளிக்க முடியல, அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பசுஞ்சாணத்தை கொஞ்சமாக தண்ணீரில் கலந்துட்டு அதை நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா துடைத்து விட்டு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இது வரைக்குமே நந்த சப்தமி நாளன்னைக்கு வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக நம்ம கோவில்களுக்கு செல்லும் பொழுதோ இல்லை நம்ம வழியில் எங்கேயாவது பசுமாடுகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நந்த சப்தமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பசுமாடுகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாள் அப்படிங்கிற காரணத்தால நம்ம கோவில்களுக்கு செல்லும் பொழுது கோசாலை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அகத்தி கீரை வாங்கி தரலாம், இல்லை மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி தரலாம். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு அதிகப்படியான கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வீடுகள்லேயே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக வெல்லம், ஒன்று ரெண்டு ஏலக்காய், மஞ்சள் வாழைப்பழம் இது அனைத்தையுமே கலந்துட்டு அதை நம்ம பசுமாடுகளுக்கு உணவாக தருவது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பசுமாடுகளுக்கு இந்த பச்சரிசியை உணவாக தரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருப்பதா நம்பப்படுது. அதனால அதிகப்படியான கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த நந்த சப்தமி நாளன்னைக்கு பசுமாடுகளுக்கு பச்சரிசியை உணவாக தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நமக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டவசமாக இந்த குறிப்பிட்ட நந்த சப்தமியானது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு விஷயம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான அருளை பெறக்கூடிய நாள் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால முழு நம்பிக்கையோடு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க.
அதே.
அதே மாதிரி இந்த கோ பூஜை அப்படிங்கிறது நம்ம கோவில்களில் வைத்து செய்வது அப்படிங்கிறத கூட செய்துக்கலாம். பொதுவாகவே இந்த கோ பூஜை செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தோஷங்கள் கஷ்டங்கள் இருந்தாலுமே அது அனைத்துமே நீங்குவதற்குண்டான வழி பிறப்பதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வீடுகளில் கோபூஜை செய்யக்கூடியவர்களும் செய்யலாம், இல்லை கோவில்களில் கோபூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவர்கள் கூட இந்த நந்த சப்தமி நாளன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தபடியாக நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை திருமணத்தில் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கோசாலை, கோவில்களில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு சென்று பசுமாடுகளுக்கு உணவு தரும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல் செய்து அதை நம்ம உணவாக பசுமாடுகளுக்கு தரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தோஷங்களும் நீங்குவதா நம்பப்படுது. பொதுவாகவே கோ பூஜை செய்தோம் அப்படின்னு சொன்னாலே அனைத்து தோஷங்களும் தடைகளும் விலகுவதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நந்த சப்தமி நாள் அன்னைக்கு நம்ம பசுமாடுகளுக்கு உணவளிப்பதன் மூலியமா கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே தீருவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அதனால முழு நம்பிக்கையோடு இந்த குறிப்பிட்ட நந்த சப்தமி நாள் அன்னைக்கு நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களுமே செய்யும் பொழுது கட்டாயமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ நான் கடைசியாக சொன்ன இந்த மூன்றாவது விஷயத்த ஒருவேளை உங்களால் கோவில்களுக்கு சென்று செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோசாலையிலையும் செய்யலாம். இல்லை வீட்டுக்கு பக்கத்திலே பசுமாடுகள் வரும் அப்படின்னு சொன்னால் அந்த பசுமாடுகளுக்கு உணவு தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த நந்த சப்தமி நாளன்னைக்கு வீடுகளில் கோபூஜை செய்வதற்குண்டான சிறப்பான நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த நந்த சப்தமியானது இந்த வருடம் நமக்கு கார்த்திகை அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய வளர்பிறை சப்தமியானது மார்கழி மாதத்தோடு வருது அப்படிங்கிற காரணத்தால மார்கழி மாதம் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமாக இந்த பூஜைகள் அனைத்தையுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நாளைய நாள் நீங்கள் கோ பூஜை செய்வதற்காக விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விக்கிரகத்திற்கு பால் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. பால் அபிஷேகம் செய்துட்டு அந்த பாலை வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுமே பருகும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நீங்க பெற்று பதினாறு செல்வங்களையும் பெறுவதற்குண்டான அருளை அனைத்து தேவர்களும் கடவுள்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய கோமாதா வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நந்த சப்தமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த நந்த சப்தமி நாளன்னைக்கு நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து கடவுள்களுடைய ஆசையும் ஒரு சேர பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.